சுடர் எழில் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. குழந்தைங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், சுடர் இனிமேல் சும்மா விடக்கூடாது. அதாவது நம்ம தமிழை சும்மா விடக்கூடாது. ஏன்னா சுடர் தான் தமிழுங்கிற பேரில் தான் வந்திருக்காங்க. அதனால் அதுபடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க குழந்தைங்களாம். மனோகரி வந்து பேசுகிறாங்க நம்ம எழில்கிட்ட, என்னப்பா எனக்கே தெரியாமல் கேர்டேக்கர் வந்திருக்காங்களா, என்னது ஒன்றும் புரியலையே. ஆல்ரெடி ஒரு கேர்டேக்கரை வந்து வீட்டில் வேலை பார்த்தாங்க. ஆனால் அவங்க குழந்தைங்க கொஞ்சம் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதனால பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு. இல்லைப்பா குழந்தைங்க வந்து கேர்டேக்கர் மேலே அன்பா பாசமாக வந்து ஜெல் ஆகிட்டாங்க, இன்னொன்று டேலண்ட்டாக இருக்காங்க, பிஎஸ்சி மேக்ஸ் கூட படிச்சிருக்காங்களாம். அதுக்கு மேலே என்ன வேணும், சூப்பர் தான், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைங்க ஹாப்பியாக இருந்தால் அதுவே போதும். இத்தனை நாளாக ஸ்ட்ரிட்டு ஸ்ட்ரிட்டுன்னு இருந்துட்டு இப்போ குழந்தைங்க கொஞ்சமாவது ரிலாக்ஸாக ஃபோட்டோ வேறு வாங்கியிருக்கோம்ல, அதுலேயே கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேடி வந்துடுவாங்க, எனக்கு முழு கான்ஃபிடென்ட் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்ட்ரி கூட வச்சியா, சேச்சே அதான் டேலண்ட்டுன்ட்டாங்க, வேறு என்ன வேணும், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் மட்டும் அவங்க வேலையை பார்க்குறாங்க. எனக்கு தெரியாமல் ஒரு பொண்ணு எழில் வீட்டுக்கா, இது சரியில்லையே, நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு எழில் வீட்டுக்கு வந்து வராங்க. ஒரு பக்கம் சுடர்வெளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பசிக்குதே ரொம்ப அப்படின்னு சொல்லி டைனிங் டேபிளே வந்து சுற்றி சுற்றி வராங்க. ஆப்பிள் எடுத்து சாப்பிட்லாமாச்சே, இங்கே அஞ்சு ஆப்பிள் இருந்துச்சு, ஒரு ஆப்பிளை காணும்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, வந்த நாளே வந்து தெரியாமல் எடுத்து சாப்பிட்றதா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கிச்சனில் யாரும் வந்து இருக்காங்களோ, சரி ஏதாவது பிஸ்கட் பாக்கெட் எதுவும் இருந்தால் எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடல அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி. அதனால தான் பசி போட்டு வயிற்று வந்து கிள்ளிக்கிட்டு இருக்கு. பணக்காரங்கனாலே லேட்டாக தான் சாப்பிடுவாங்களோ, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, அவங்க சாப்பிடணும், என்ன பண்ணுறது, சரி குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பாட்டி வந்துடுறாங்க. எழிலோட அம்மா, என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்க? இல்லை சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வந்து வேணும்ல. இல்லைம்மா குழந்தைங்க எப்போதும் வந்து டயத்துக்கு தான் சாப்பிடுவாங்க, அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணுறதுல குழந்தைங்களை அடிச்சிக்கவே முடியாது. ஐயோ அப்போனா இப்போதைக்கு சாப்பாடு கிடைக்காதோ, சரி நமக்குன்னு கேட்டால் ஒரு மாதிரியா இருக்கும், நம்ம மாட்டு போகலான்னு சொல்லிட்டு போ பார்க்குறாங்க. நீ வேணா சாப்பிட்றியாமா? சேச்சா நான் குழந்தைங்க கூடயே சாப்பிட்டுக்கிறேங்கிற மாதிரி தான் சுடர் வெளியே பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாட்டி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. காலையில் சாப்பிட்டியாமா? சாப்பிட்டம்மா. மத்தியானம் சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தேன். கண்ணை பார்த்தாலே தெரியுது அம்புட்டு பசியோடு இருக்க. இல்லைம்மா நான் குழந்தைங்க கூடயே சாப்பிட்றேன், நீ பசியோடு இருக்கேன்னு தெரிஞ்சு நாங்கள் சாப்பாடு போடலன்னா அது தப்பாயிடும்ல, நீ முதல்ல சாப்பிட்ரு, வயசு பொண்ணு நல்லா சாப்பிட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க, சாம்பார் சட்னிலாம். நான் அங்கே போயிடுவேன், திருப்பி வேணும்னா கூட சமைச்சிக்கலாம், இது எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நாலு இட்லி வந்து சாம்பார்ல வந்து சாப்பிட்றாங்க. அப்புறம் பசஞ்சு போட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா வயிற்றுக்கு வந்து அமைதியாக ஆகணும்னா நல்ல வயிறறிய சாப்பிட்ணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுடரு. இது எல்லா பசங்க வந்து மாடிப்படியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் லேண்டிங்லேருந்து. ஐயோ இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இவன் என்ன இந்த கட்டு கட்டிக்கிட்டு இருக்கா, இது சரியில்லையே, நம்மளை மாட்டி விட்டதும் இல்லாமல் இப்போ நம்மக்கிட்டே வந்து அவ வாலாட்டிக்கிட்டு இருக்கா, நம்மளால் எதுவுமே செய்ய முடியல அபி அப்படின்னு சொல்லும்போது மாடிக்கு வந்துடுறாங்க. அவங்க ரூம் பக்கம் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அபி வந்து யோசிச்சிடுறாங்க. ஸ்டோர் ரூமில் ஒரு உடஞ்ச சேர் இருக்குல்ல, இருக்கு, முதல்ல இந்த ரெண்டு சோஃபாவும் வந்து நம்ம நாலு பேரும் சேர்ந்து நவுத்தி வச்சிடணும்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து நவுத்தி வச்சிடுறாங்க. உடஞ்ச சேர் இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு புத்தம் புது சேர் மாதிரி இருக்குது அந்த இடத்துல. இது சேர் பார்க்கறதுக்கு மட்டும்தான், உட்காரத்துக்கு இல்லை போல இருக்குது அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ குழந்தைங்க நாலு குழந்தைங்களும் நினச்சி பார்க்குறாங்க, எப்படி இருந்தாலும் கட்டு கட்டுன்னு கட்டியிருக்கா, டிவி ரிமோட்டை வந்து இந்த சேர் மேலே வச்சா கண்டிப்பாக வந்து அவள் உட்காந்து டிவி பார்ப்பான்னு சொல்லி அந்த இடத்துல சேரில் வந்து உட்காந்து டிவி பார்க்கலாம்னு சொல்லி டிவி ஆன் பண்ணும்போது கீழே வந்து சுடர் வந்து விழுந்துட்டாங்க. இதை பார்த்து வந்து அத்தனை பேர் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க ரியல்ல. ஆனால் இது என்ன ஒரு பிரச்சனைனா இதெல்லாம் கனவு காண்டுகிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்து சிரிக்கிறாங்க. நினச்சி பார்த்தேன் அபி ரொம்ப சிரிப்பு அடக்க முடியல, அதனால தான் நான் வாய் விட்டு சிரிச்சிட்டேன்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து கிட்ட அழகாக வந்து பேசுகிறாங்க. சரி நம்ம உள்ளே போய் ஒளிஞ்சுப்போம், யாரோ ஒருத்தவங்க வர்ற சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு கவின், காவியா, அபி, அஞ்சலி நாலு பேர் வந்து அவங்க ரூமில் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சுடர் எப்படி இருந்தாலும் வந்து இங்கே தான் உட்காருவானு. சுடர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா மாடியில் போய் இயற்கையோட இயற்கையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. டிவி இருக்கே, டிவி ரிமோட் எங்கே இருக்குன்னு சொல்லி சேரில் இருக்குதா பார்த்துட்றாங்க. டிவியை வந்து ஆன் பண்ணலான்னு இருக்காங்க. ஒரு கார் வந்து சவுண்டு கேட்குது. ஐயோ குழந்தைங்களோட அப்பா வந்துட்டா என்ன பண்ணுறது, சரியில்லையே, முத நாளே வந்து டிவி பார்த்தா நல்லாவா இருக்கும், நல்லா இருக்காது தான், சரி பார்க்க வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப மனோகரி வராங்க அந்த இடத்துல. அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீ தான் புது கேர்டேக்கரா, முதல்ல நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு புதுசு, நான் ஆல்ரெடி இந்த வீட்டில் இருக்கிறவ, அப்படி இருந்தா நீங்கள் போய் என்ன விசாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கெத்தா மாசம் வந்து பேசுகிறாங்க. செல்வி வந்து மேடம் வந்துட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்லும்போது, சாரிங்க நீங்கள் தான் வந்து பழைய மேடம்ங்களா, நான் தான் புதுசா, எனக்கு இது தெரியாதுல்ல, அதனால தான் தப்பாக நினச்சிக்காதீங்க, நல்லாவே சமாளிக்கிறேன் செல்வி, நான் யார் என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது மனோகரியோட வரலாறே வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ ரொம்ப வேண்டுகப்பட்ட கெஸ்ட்டு தான் மேடம், நீங்கள் முதல்ல சேரில் உட்காருங்க. சேச்சா எனக்கெல்லாம் வேணாம். ஐயோ மனோகரி மேடம் வந்து இந்த சேரில் வந்து உட்காந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான், இந்த விஷயத்த வந்து அப்பாட்ட வந்து சொல்லிடுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா? அபி இப்போ எப்படியாவது சுடர் வழியை காப்பாற்றியே ஆகணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கவின் வந்து காவியாட்ட வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நீங்களே உட்காருங்க. இல்லை மேடம் நான் வந்து உட்கார்றதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்கான்னு தெரில, நீங்கள் தான் கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க, அதுவும் விஐபி கெஸ்ட்டுன்னு வேற வந்து செல்வி வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி மேடம் உங்கள் முன்னாடி உட்கார முடியும்? இல்லை நீ உட்கார்ந்தா ஆகணும். என்னது மனோகரி உட்காருவாங்கன்னு பார்த்தா சுடர்வெளி உட்காந்துட்டா என்ன பண்ணுறது, தப்பாயிடுமே, இந்த தமிழ் இங்கே உட்காந்தா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு, ஆ நீங்கள் உட்காராதீங்க, வாங்க வாங்க நம்ம எல்லாம் படிக்க போகலாம், கூப்பிட்டுருந்தோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம் இல்லை நீங்கள்லாம் கூப்பிட்டுருந்தீங்களே, ச்சே என்னால் தான் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு, சரி நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு போக பார்க்குறப்ப அந்த இடத்துல மனோகரி வந்து சேரில் வந்து உட்காந்துட்டாங்க. சேர் வந்து கீழே வந்து உடஞ்சி கீழே வந்துருச்சு. ஏன்னா டம்மி சேர் தானே வச்சுருக்காங்க அந்த இடத்துல. சுடர்வெளி வந்து கண்ணா அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் சிரிக்காத, ஏதோ பிரச்சனை எடுப்பது அப்படின்னு சொல்லும்போது, சாரி மேடம், என்ன இவ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா, கிட்ட வந்ததுக்கப்புறமா விடாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்னை மன்னிச்சிருங்க, நான் சிரிக்க தப்புன்னு எனக்கு தெரியுது, ஆனால் என்னால் சிரிப்பை வந்து அடக்க முடியாது, நான் ஓப்பன் டைப் மேடம், நான் ஒரு காமெடி டைப்பு, ஈஸியாக எல்லாருக்கூடையும் ஜெல் ஆகிடுவேன், மன்னிச்சிக்கணும்னு சொல்லி நம்ம சுடர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து முட்டியை பிடிச்சிட்டே வந்து போயிட்டு இருக்காங்க மனோகரி வில்லி. என்ன இவங்க விழுந்துட்டாங்களே, நம்ம அப்பா கிட்ட இவங்க தான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் போட்டு விட்றது, அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சுடர்வழி அவங்க ரூம் பக்கம் போயிட்டாங்க. சே இவ தான் மிஸ் ஆகிட்டா, மனோகரி தான் எப்பயாவது மாட்டுவா, அவளை வந்து கீழே விழுவ வச்சிட்டோம்ல, அடுத்தது சுடர்வெளிக்கு வேற ஏதாவது பிளான் வந்து போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி குட்டீஸ்லாம் நினைக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.